திருக்குரானிலே நான் அறிந்திருக்கக்கூடிய அத்தனை வசனங்களையும் நான் நடைமுறைப்படுத்தி விட்டேன் என்று எவராலும் சொல்ல முடியாது. உதாரணமாக ஒருத்தர் சொல்கிறார், எனக்கு குரானில் ஒரு 1000 வசனங்கள் தெரியும், அந்த 1000 வசனங்களையும் முழுவதுமாக நான் பின்பற்றி கொண்டிருக்கிறேன் என்று யாராவது சொல்ல முடியுமா? ரொம்ப ரேர் தான் அது. பெரும்பாலும் அப்படி இருப்பது கிடையாது. குரானிலே சட்டம் சொல்லப்பட்டு விட்டது. சொல்லப்பட்ட பிறகும் கூட அந்த சட்டத்திட்டங்களை நாம் நடைமுறைப்படுத்தாவிட்டால் அது எப்படிப்பட்ட ஒரு நிலை என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவ்வாறு சொல்லப்பட்ட போதனைகளிலே நிறைய போதனைகள் இன்னும் நம்ம செய்யாமல் வைத்திருக்கின்றோம். அதிலே ஒரு வசனத்தை பார்க்கின்றோம். யா ஐயுகல்லதீன ஆமனு கு அம்புசக்கும் அஹ்லீக்கும் நாரன். நம்பிக்கை கொண்டோரே, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டு காத்து கொள்ளுங்கள். கூது ஹன்னாசுவல் ஹிஜாரா, மனிதர்களும் கற்களும் தான் நரகத்தினுடைய எரிபொருட்களாகும். அலைஹா மலாயிக்கத்துன் ஹிலாலுன் ஷிதாத், அந்த நரகத்திலே கடின சித்தம் வாய்ந்த வானவர்கள் இருக்கின்றார்கள். லா யசூனல்லாஹமா அமரஹும் எஃபாலூனமாய் அமரூன், அவர்கள் இறை கட்டளைகளுக்கு மாறு செய்ய மாட்டார்கள், அல்லாஹ்வுடைய உத்தரவுகளை சரியாக செய்வார்கள் என்று இறைவன் சொல்கின்றான். அதில் என்ன சொல்லப்படுகிறது? நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டு காத்து கொள்ள வேண்டும் என்கின்ற கருத்து வெளிப்படையான கருத்து. இது சிக்கலான வார்த்தை கிடையாது. அதை இலக்கியமாக சொல்லப்பட்டு மக்களுக்கு விளக்கிறதுக்காக நம்ம விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களை நரக நெருப்பை விட்டு காத்து கொள்ளுங்கள், உங்கள் குடும்பத்தாரை நரக நெருப்பை விட்டு காத்து கொள்ளுங்கள் என்று வெளிப்படையாகத்தான் அல்லாஹ் சொல்லுகின்றான். இந்த வசனத்தை தெரியாத இஸ்லாமியர்கள் யாராவது இருக்க முடியுமா? எல்லோருக்கும் இந்த வசனம் தெரிகின்றது. ஆனால் நம்முடைய குடும்பத்தாரை நரகத்தை விட்டு காக்கக்கூடிய விஷயத்திலே நாம் எவ்வளவு கவனம் இல்லாமல் இருக்கின்றோம் என்பதை சிந்திக்க வேண்டும். ஒரு நல்ல குடும்பத் தலைவர் என்றால் யார்? தன்னுடைய மனைவிக்கு வேண்டிய அனைத்தையும் வாங்கி கொடுக்கின்றார், தன்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி கொடுக்கின்றார், அவருக்கு வேண்டிய விளையாட்டு பொருட்களை வாங்கி தருகின்றார், சைக்கிள் வாங்கி தருகின்றார், கொஞ்சம் வளர்ந்துட்டா பைக் வாங்கி தருகிறார், அவருடைய பெயரிலே சொத்து பத்துக்களை சேர்த்து வைக்கின்றார், நல்ல வசதி உள்ள இடமா பார்த்து திருமணம் செய்து வைக்கின்றார். இதோடு ஒரு தந்தையினுடைய கடமை முடிந்து விடுமா? உலகத்திலே இதை செய்கின்றார், அது ஓகே. மறுமை சார்ந்த விஷயங்களிலே நம்முடைய குடும்பத்தாரை நரகத்தை விட்டு காக்கக்கூடிய பணியிலே நாம் எப்படி இருக்கின்றோம் என்பதை நாம்